கொஞ்ச நாள் ஆச்சு, அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆகி நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை. 85-90 வயசுல அல்லாட்ட துவா செஞ்சுட்டே இருந்தாங்க. ரப்பி ஹபுலி மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ் எனக்கு சாலிஹான நல்ல குழந்தையை தருவாயாக. அல்லாஹ் குர்ஆன்ல இது சொல்றான், ரப்பி ஹபுலி மினஸ் சாலிஹீன். துவா செஞ்சுட்டே இருந்தாங்க, சாலிஹான குழந்தை கூடிய அல்லாஹ், குழந்தை கூடிய அல்லாஹ். எனவே உலமாக்கள் இந்த ஆயத்தினுடைய விரிவுரை எழுதுறாங்க, அல்லாஹ்ட்ட குழந்தை பாக்கியம் கேட்கின்ற பொழுது சாலிஹான குழந்தையை கூடிய அல்லாஹ் அப்படின்னு கேட்கணும். சாலிஹான குழந்தையை கூடிய அல்லாஹ்னு அல்லாஹ்ட்ட கேட்கணும். கண்குளிர்ச்சி தரக்கூடிய குடும்பத்தை தருவாயாக அப்படின்னு கேட்கணும். அல்லாஹ் துவா செஞ்சுட்டே இருந்தாங்க. 90-95 வயசுல அவங்களுக்கு அல்லாஹ் தாலா ஒரு குழந்தையை தருகின்றான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கின்றார்கள். குழந்தை பிறந்த சில நாட்களிலேயே அல்லாஹ்வுடைய கட்டளை வருது, உங்களுடைய மனைவியும் குழந்தையும் கொண்டு போய் அந்த பாலைவனத்தில் விட்டுட்டு வாங்க. பாலைவனத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தை சொல்லி அல்லாஹ் அங்கே கொண்டு விட சொல்றான். அப்ப அல்லாஹ்வுடைய கட்டளை எப்ப இறங்குச்சோ அப்ப மக்காவே இல்லை, மக்காவினுடைய பாலைவனம் தான் இருந்தது. பாலைவனமும் பாறைகளும் இருந்தது. மக்கா இப்பொழுதுதான் சகல வசதிகளோடு சொகுசா இருக்கிறது. அந்த கட்டளை பிறப்பிக்கப்பட்ட அந்த பல 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒண்ணுமே இல்லை. மனிதன் வாழ்வதற்கு தேவையான எந்த அடிப்படை வசதியும் இல்லாத ஒரு வனாந்தர பாலைவனம், வறட்டு பாலைவனம். அது மக்காவுடைய பாலைவனங்கிறது கடுமையான வெயில் கொண்ட, வெயில் நேரத்தில் முட்டையை உடைச்சு போட்டால் தானாக அது ஆம்லெட் ஆயிடும். அவ்வளோ கடுமையான வெயில் உள்ள அந்த பகுதி அது. அல்லாஹ்வுடைய கட்டளை வந்தது, அந்த வறண்ட பாலைவனத்திலே கொண்டு போய் உங்க மனைவியும் பிள்ளையும் விட்டுட்டு வாங்க. ஆயிரம் தான் நபியாக இருந்தாலும் அவர் மனுஷன் தானே. மனிதன் என்றால் உள்ளத்திலே ஈரம் இருக்கும் அல்லவா? உள்ளத்திலே ஈரம் இருக்கும். இப்பதான் குழந்தை, பச்சை குழந்தை, இந்த குழந்தை போய் அல்லாஹ் பாலைவனத்தில் விட சொல்லியிருக்கிறானே. எந்த தயக்கமும் படவில்லை, எந்த யோசனையும் செய்யவில்லை. கூட்டிட்டு போனாங்க. அந்த இடத்துல விட்டுட்டு எதுவுமே சொல்லாம திரும்பி வர்றாங்க. மனைவி, என்னங்க இங்க விட்டுட்டு போறீங்க, என்னங்க விட்டுட்டு போறீங்க? 3 தடவை கேட்டாங்க. 4வது தடவை கேட்டாங்க, இது அல்லாஹ்வுடைய கட்டளையா, இது அல்லாஹ்வுடைய கட்டளையா அப்படின்னு கேட்டாங்க. இப்ராஹிம் இஸ்லாம் அவங்க முகத்தை திருப்பி பார்க்காமலேயே பதில் சொன்னாங்க, ஆமா இது அல்லாஹ்வுடைய கட்டளை. இதை கேட்டதான் மாத்திரம் அன்னை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அப்படி என்றால் அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான், அல்லாஹ் எங்களை பராமரிப்பான், அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான், அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான் அப்படின்னு சொன்னாங்க. ஒவ்வொரு ஈமான் கொண்ட பெண்ணிடத்திலும் இந்த பக்குவம் இருக்க வேண்டும். என்னை பராமரிக்கக்கூடியவன், என்னுடைய குழந்தைகளை பராமரிக்கக்கூடியவன், பாதுகாக்கக்கூடியவன் அல்லாஹ். என்னுடைய கணவனோ மற்றவர்களோ சார்ந்தவர்களோ அல்ல. என்னை படைத்த ரப்பு என்னை பாதுகாப்பான், என்னுடைய பிள்ளைகளை பாதுகாப்பாங்கிற அந்த ஈமானுடைய வலிமை உள்ளவர்களாக ஒவ்வொரு பெண்ணும் உருவாகும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எவ்வளவு மன போராட்டம் இருந்திருக்கும் அந்த நேரத்தில். பச்சம் குழந்தைய, அதுவும் ஒரு மனைவிய, வாழ்வதற்கு எந்த அடிப்படை வசதி இல்லாத, குடிக்க தண்ணி இருக்குது, வேற ஏதாவது ஏற்பாடு இருந்தால் கூட கொஞ்ச நாச்சும் தைரியமா விட்டுட்டு போகலாம். எதுவுமே இல்லை, மனுஷனால் அங்கே வாழவே முடியாது.
புட்பூண்டுகளே இல்லாத இடம் அது, வறண்ட பாலைவனம். விட்டுட்டு அவங்க திரும்பி வரும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்ட்ட துவா செய்கிறாங்க, யா அல்லாஹ், உன்னுடைய கட்டளைப்படி என்னுடைய குடும்பத்தாரை நான் விவாதின் கைரதி ஸரஇன், எந்த புட்பூண்டுகளுமே முளைக்காத ஒரு பள்ளத்தாக்கிலே வறண்ட பாலைவனத்தில் விட்டுட்டு வந்திருக்கிறேன் யா அல்லாஹ், நீ தான் அவங்கள பாதுகாக்கணும். அப்போ கொண்டு அவங்க கொடுத்துட்டு வந்த கொஞ்சோண்டு தண்ணி சாப்பாடு தீர்ந்து போச்சு. கடுமையான தாகம். அன்னை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய குழந்தை தாகத்தினால கதறது, அவங்களுக்கு தண்ணி தேவை. அவங்க கடுமையான வெயில்ல நம்ம எல்லாம் பார்த்தா தெரியும், தண்ணியை தேடி ஓடுறாங்க. அங்கே சஃபான்னு சொல்லி ஒரு சின்ன மலை குன்று இருக்குது. இப்போ எல்லாம் அதெல்லாம் ஒன்னாக்கி ஏசி போட்டாங்க அந்த சஃபா மர்வா. இப்போ போனோம்னு சொன்னால் அந்த ஃபீலிங்கே நமக்கு ஏற்படாது. அந்த மலையெல்லாம் கட்டி விட்டு ஒரே சமமலையாக ஆக்கி அதெல்லாம் ஃபுல்லாக ஏற்கூலர் ஏசி போட்டாங்க. அப்போ அந்த கடுமையான வெயிலில் சஃபா அந்த குன்றுக்கு மேலே சின்ன மலை மீது ஏறி அவங்க பார்க்குறாங்க, எங்கேயாவது தண்ணி தென்படுதா அப்படின்னு சுற்றி பார்க்குறாங்க. நம்ம எல்லாம் தெரியும், கடுமையான வெயில் நேரத்தில் தூரத்தில் ரோட்டில் போயிட்டு இருந்தால் தெரியும், அங்கே காணல் நீர் தெரியும், தண்ணி இருக்கிற மாதிரி தூரத்தில் தண்ணி இருக்கிற மாதிரி தெரியும். பக்கத்தில் போய் பார்த்தா தண்ணி இருக்காது, அதுக்கு காணல் நீர் அப்படின்னு பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சஃபா அந்த மலையின் மீது ஏறி அவங்க பார்க்குறாங்க, அங்கே மருவா மலைக்கு பக்கத்தில் காணல் நீர் தெரிகிறது. உடனே அங்கே தண்ணி இருக்குன்னு நினச்சிட்டு ஓடி போய் பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா தண்ணி இல்லை. அங்கே நின்று மருவா மலையின் மேலே மலைக்குன்றின் மீது ஏறி நின்று பார்க்குறாங்க, இங்கே தண்ணி இருக்கிற மாதிரி ஆறாங்க. இங்கிருந்து அங்கே போகிறாங்க, திரும்ப வர்றாங்க, குழந்தைய பார்க்குறாங்க. இதே மாதிரி அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அல்லாஹு தாலா ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்புகின்றான். அவங்க அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய காலிலிருந்து ஜம்ஜம் தண்ணீருடைய அந்த ஊற்றை அல்லாஹு தாலா வெளிப்படுத்துகின்றான். அந்த தாயினுடைய தியாகத்தினுடைய வெளிப்பாடுதான் இந்த ஜம்ஜம் நீர். ஒரு ஈமான் கொண்ட ஒரு பெண்ணினுடைய ஈமானுடைய வலிமையின் தியாகத்தின் வெளிப்பாடுதான் ஜம்ஜம் நீர். இன்று வற்றாத ஜீவநதி என்று போற்றப்படக்கூடிய, உலகத்திலேயே உயர்தர குடிநீர் என்று சொல்லப்படக்கூடிய வற்றாத உண்மையான ஜீவநதி ஜம்ஜம் நீர் தான். எத்தனையோ ஆய்வாளர்கள் அந்த நீரை பற்றி ஆய்வு செஞ்சுட்டாங்க. அதற்கு நிகரான ஒரு நீர் உலகத்திலேயே குடிநீர் கிடையாது. உலகத்திலேயே சிறந்த முதல் தரமான குடிநீர் ஜம்ஜம் தண்ணீர் தான். அதுல பாசம் பிடிக்காது, புழு வராது, எந்த கிருமியும் அதுல எவ்வளவு நாள் ஆனாலும் வராது.